அன்பான உறவுகளே வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து நேராக உள்ளே வந்தீங்கன்னா சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் போகிற வழியில் வெங்கடேஸ்வர மண்டபம்னு ஒன்று இருக்குது. அந்த மண்டபத்தில் வெறும் 160 ரூபாய்க்கு A to Z நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அத்தனை பொருளும் இங்கே இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைட் மிரர்ல இருந்து, ஹாட் பாக்ஸ்ல இருந்து, light, geyser sweet, A to Z children's வெறும் 160 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது எப்போ இருந்து பார்த்தோம்னா, எப்போ இருந்து நான் இதில் இருக்கு இப்போ பேகு, கிச்சன் ஐட்டம், பிளாஸ்டிக் டப்பா, கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நம்ம வீட்டுக்கு தேவையானது எல்லாமே வெறும் 160 ரூபாய்க்கு. பாருங்க, டேபிள் மிரரு, டியூப் லைட்டு, அதே மாதிரி பாருங்க எக்ஸட் ஃபேனு. அதாவது இதெல்லாம் நீங்க எதிர்பார்க்கவே முடியாது. பாருங்க, அதே மாதிரி பாருங்க ஃபேஸ் கிரீம், ஃபேஸ் சேவிங்கு வெறும் 160 ரூபா மட்டும்தான் காலப்பை பண்ணியிருக்காங்க. வெறும் ஆஃபர்ல தான் போட்டிருக்காங்க. இது குறுகிய காலம் மட்டும் என்பதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. பாருங்க, பித்தளை போட்டு கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இதை வெளியே எடுத்தோம்னா 250 ரூபா நாமளே பார்த்துருக்கோம். பாருங்க, தேங்காய் பூட்டு இதுல பாருங்க 2 பூட்டு இருக்கு. சிங்கிள் பூட்டு இல்லாம பெரிய சின்ன பூட்டுல 2 பூட்டு வச்சிருக்காங்க. வெறும் 160 ரூபாய்க்கு. அதே மாதிரி பாருங்க, பாக்ஸ் வாட்டர் can பாருங்க, எவ்வளவு கிச்சன் ஐட்டம் பாருங்க. அடடடடடடா. பாருங்க, எப்படியே சேம் அப்படியே பார்த்தோம்னா மண்பானை கலர் பாருங்க, எவ்வளவு இன்ட்ரெஸ்ட். இதே ஃபேஸ்புக்ல நிறைய பேர் போட்டிருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட 450 ரூபா, 500 ரூபா, 600 ரூபான்னு. வெறும் 160 ரூபா தாங்க இது. ஆக்சுவலா கிச்சன் ஐட்டத்துல இருந்து எல்லாமே இருக்கு. அடுத்தது பாருங்க, வாங்க பாருங்க, சாமி போட்டோ பாருங்க, எவ்வளவு ஃபர்ஸ்ட் கிளாஸா பாருங்க. டிஜிட்டல் ஸ்கிரீன், என்னது 3D type செம்மையா இருக்கு பாருங்க. அதே மாதிரி பாருங்க, ஒட்டடை ஸ்டிக்கு பாருங்க, எவ்வளவு லென்த். இதுலயே பாருங்க, டபுள் பீஸ், சிங்கிளா எடுத்துக்கலாம், டபுள் எடுத்துக்கலாம். இது பாருங்க எவ்வளவு திக்னஸா இருக்கு, நல்ல திக்னஸ் பாருங்கடா. வெறும் 160 ரூபாய் அது. அதே மாதிரி ஆக்சுவலாக இது எப்ப இருந்து ஸ்டார்ட் ஆயிருது?
1 மந்த், இன்னும் 1 மந்த் இருக்குங்க.
1 மந்த். எத்தனை நாள் வச்சிருக்கீங்க? 3 மாசமா 2 மாசமா?
2 மாதம்,
2 மாசமாவா? 2 மாசம் என்ன இருக்கும்?
ஆடி மாதம் ஃபுல்லாக இருக்குங்க.
ஆடி மாசம் ஃபுல்லா இருக்கும். Okay okay. இப்போ இது பித்தளை ஐட்டம்லேருந்து A to Z எல்லாமே வச்சிருக்கீங்க.
எது எடுத்தாலும் 160.
160 தான். ஓகே ஓகே, பார்க்கலாம். பாருங்க, பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் குறைஞ்சபட்சம் 250 ரூபா பாக்ஸ். இதெல்லாம் வெளியே வாங்கணும்னா 250 ரூபா. அதே மாதிரி சில்ட்ரன்ஸ் குட்டீஸ் பாருங்க, என்னென்ன பொம்மைங்க பாருங்க. பாருங்க, பனையார் சட்டி பாருங்க, இரும்பு சவுண்டு கேட்குதுங்களா? எவ்வளவு ஸ்டீல் மொத்தமா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க தோசை, நல்லா வீட்டுங்க, அடிச்சா மண்டை வந்துடும். அலுமினியம் பாத்திரங்கள் பாருங்க, எல்லா எல்லா வெரைட்டிஸ்ல இருக்கு. ஆக்சுவலா பாருங்க, இதெல்லாம் வெளியே எடுத்தோம்னா குறைஞ்சபட்சம் 200 ரூபா.
மீன் வைக்கலாம்.
மீன் குழம்பு சட்டி டைப்ல, அப்படியே ஸ்டீல் டைப்ல. இது பாருங்க, சின்ன இட்லி குக். வா, என்ன சின்ன இட்லி குக்குங்க, அழகா இருக்கு. சில்ட்ரன்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். வெறும் 160 ரூபா.
ஒரு பாஸ்போர்ட் கடை வைக்கிற எல்லா சாமானும் இங்கே இருக்கு. கிட்டத்தட்ட பாருங்க, எல்லாமே இருக்கு பாருங்க. A to Z வரைக்கும் இருக்கு. வெறும் 160 ரூபா.
பாருங்க, பிளாஸ்டிக் பாக்ஸ் வெறும் 160 ரூபா தாங்க. பாருங்க, இது என்னது? பர்ச்சேஸ் பஸ் கூட. பாருங்க, அதே கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. என்ன கலர் வேணுமோ அத்தனை கலர்ல இருக்கு.
பச்சை எல்லாமே வெறும் 160 ரூபா தானே. பாருங்க, இது பாருங்க, 4 பீஸ் சீடிங்குது. மேட்டு பாருங்க, எத்தனை வகை மேட்டு பாருங்க. பாய் பாருங்க, பாய். ஓ, டபுள் காட் பாய். இது 160 ரூபா. ரொம்ப ஆஃபர்ல போட்டுதானே.
அருமையா இருக்கு பாருங்க. அதா கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க, செமையா இருக்கு பாருங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
இதுல எத்தனை கலர் இருக்கு சார்?
இது 12 கலர் இருக்கு.
12 கலர். பாருங்க, இத்தனையும் அதே தான். பாருங்க, எத்தனை கலர் பாருங்க. வெரைட்டிஸ் வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க.
பேட்டர்ன்
ஓ, சில்ட்ரன்ஸ் பேட் பாருங்க.
கொடை கொடை.
வாவ்,
அரண் அரண்.
ஓ, கொடை பாருங்க. அடடா, இது என்னது? இந்த கலர் இல்ல,
டான்ஸ்.
என்ன இங்கிலீஷ் கலருங்களா? ஆக்சுவலா நம்மளா பாக்குறது பார்த்திருப்போம். பாருங்க, பார்த்தா ரொம்ப வெறும் 1C.
செல்ஃபி கொடை, Selfie கொடை.
செல்ஃபி கூடயா? செல்ஃபி கூடயா? எடுத்துட்டியா? செல்ஃபி கூட கூட அதுல பட்டன் டைப். வா,
இது பாருங்க. ஒட்டடி.
வாட்டர் ஸ்டிக் பாருங்க, எவ்வளவு நீளமா இருக்கு பாருங்க. ஏய் அப்பா, என்ன எவ்வளவு ஸ்டிக் எவ்வளவு நீளமா இருக்கு பாருங்க. வெறும் 160 ரூபா தாங்க அது.
Fan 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 fan
ஓ, வேன் டைப். ஆ, சூப்பர் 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 பாருங்க. உடம்பு சூப்பரா இருக்குங்க அது. அதெல்லாம் கமலஹாசன் படத்துல பார்த்த மாதிரி இருக்கு இதெல்லாம். பாருங்க, இதெல்லாம் பாருங்க. எவ்வளவு ஒர்க்கு பாருங்க. ஓ, உப்பு ஜாடி பாருங்க. கலர் இருக்கா? இது எத்தனை கலர் இருக்குங்க பாருங்க. வா, இது எவ்வளோங்க?
160.
160 தான். வா, மூடியோட வித் மூடியோட பாருங்க. வித் மூடியோட வெறும் 160 ரூபா தான். இதெல்லாம் வாங்கியிருக்கோம் நானே வெளியே. கிட்டத்தட்ட 250 ரூபா கம்மி இல்லைங்க. சூப்பரா இருக்கு சைனா மேக். இதுல பாருங்க, கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. பாருங்க, இதெல்லாம் பிராண்டடு. ஆக்சுவலா வந்தா சோனில இருந்து இருக்கு. அதை ஓப்பன் பண்ணி காட்டுங்கப்பா தம்பி, அதை ஓப்பன் பண்ணி காட்டுங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. வெறும் 160 ரூபா தாங்க. இதெல்லாம் வெளியே வாங்கும்போது 1800 ரூபாங்க. இதோட ரேட் எம்ஆர்பி ரேட் பார்த்தோம்னா 1800 ரூபாய். இதை பாருங்க, ப்ளூடூத் ஹெட்ஃபோன். ரொம்ப லாட்டா வந்ததுனால அவங்களுக்கு எல்லாமே மேக்சிமம் ஒரே ரேட்டா வேரியேஷன் கொடுக்குறாங்க. வெறும் 160 ரூபாய்க்கு. சூப்பரா இருக்குங்க. ஸ்டாக்கு கம்மியா தான் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா வந்துக்கோங்க. பாருங்க, இத்தனை கலர்ஸ் பாருங்க. பாருங்க, வெறும் 160 ரூபா தாங்க. வாங்க, வெறும் 160 ரூபா அள்ளிட்டு போங்க. பாருங்க,
காய்கறி பாருங்க.
அது இல்லாமல் சில்ட்ரன்ஸ் பேக் பாருங்க, ஸ்கூல் பேக் இப்பெல்லாம் சீசன் ஸ்டார்ட் ஆச்சு, போயிட்டு இருக்கு பாருங்க. லஞ்ச் பேக்ல இருந்து பயங்கரமா லஞ்ச் பேக் பாருங்க, பிராண்டட் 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 பாருங்க. பாருங்க, வெறும் 160 ரூபா. பாருங்க, இதெல்லாம் பிராண்டட்.
கார்பர் கேட்ஜெட்ஸ்
பாருங்க, டேபிள் வச்சிருக்க பல லேட்டஸ்ட் டைப் பாருங்க, ஃப்ரீயா இருக்கும், ஜாலியா ஆடிட்டே உட்காந்து. இதுல என்ன ஒரே விஷயம் என்னன்னா, எத்தனை பழம் வச்சாலும் கெடாதுங்க, அவ்வளவு சீக்கிரம். காத்தோட்டமா இருக்கிறதுனால கெடாது. நீங்க அவ்வளவு சோக்கா வச்சுக்கலாம். டேபிள்ல அழகா முன்னாடி அழகா வச்சுக்கிட்டோம்னா எந்த ஒரு எஃபெக்டும் ஆகாது. பழங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும். இது முடிஞ்ச ஃப்ரிட்ஜ் மேலே வச்சுக்கலாம், நல்லா இருக்கு. எங்க வேணா வைக்கலாங்க, சூப்பரா இருக்கும். புது டிசைனா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, காய் பாக்ஸ் டைப், 4 வகை 4 டிசைன். இதெல்லாமே பார்த்தோம்னா ஃப்ரெஷ்ஷாவே இருக்கு. பியூர் ஸ்டீலுங்க, வெறும் 160 ரூபா. பாருங்க, சைனா மேக் பாருங்க, சும்மா லால்ஸ் டைப், அப்படி ஜம்ப் பண்ணும், லவ் டைப்பு. என்னண்ணா இது
பழம் போட்டு இப்படி ஒன்று போட்டோம்னா இப்படி ஒன்று.
பாருங்க, அடடடடா. இது பாருங்க, பல டைப் டைப்பு தான். இது கூரை டைப்பு. அப்படியே ப்ரெஷ் பண்ணா அப்படியே கப்பு மாதிரி வந்துருது. வெறும் 160 ரூபால பக்கெட் பாருங்க, எவ்வளோ இருக்கு பக்கெட். அதாவது சாம்பார் எல்லாத்துக்கும் வெளியில இருக்கணும்னா தாம்பாளம் பாருங்க, எவ்வளவு பெரிய தாம்பாளம். வெறும் 160 ரூபா, வெறும் 160 ரூபா. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்குங்க. 1/2 அது பாருங்க, இதுல 1/2 ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. அதுலயும் 160 ரூபா தான். ரெண்டு தட்டு 160 ரூபா, 1/2. சூப்பராக இருக்குங்க. அது பாருங்க பாருங்க, சொம்பு ஐட்டம் பாருங்க, வெறும் 160 ரூபா இதெல்லாம். பாருங்க எவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காரு.
வாங்க, ஒரு நாள் வாங்க. விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்துமே இங்க இருக்கும்.
வெறும் 160 ரூபா தான்.
ஷூ செப்பல்ஸ் அதுக்கு மேலே வேணும்னா ரேட்டுனாலும் நான் கொஞ்சம் பிராண்டடாக வேணும்னா வெறும் 200 ரூபாவில் பார்த்தோம்னா செப்பல்ஸும் இருக்குது. அதே மாதிரி யூத் ஜென்ரேஷன் இன்னைக்கு ஜென்ரேஷனுக்காக ஷூஸு இதெல்லாம் வெரைட்டிஸ் சேஞ்சஸ் வரும். இதெல்லாம் மேக்ஸிமம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு வருதுங்க. இது தேவையாக இருந்தால் தேவையான பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓ, ஃபார்மல் ஷூ இருக்குது. ஃபார்மல் ஷூ லெதர்ஸில் இருக்குது. பாருங்கள், எவ்வளோ பிராண்டடாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்கும். போட்டு டக் பண்ணால் அட்டகாசமாக இருக்குங்க. இல்லை பாருங்கள், ஷூஸ்லாம் பாருங்கள், பிராண்டட் ஷூ, பியூர் லெதர். ஏன்னா இதில் குவாலிட்டி வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிராண்டடாக இருக்குது. அதனால் அது எல்லாருமே அதே ரேட்டுக்கு தர முடியாதுன்றனால ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று ரேட் வரும். உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் சொன்னீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி தருவாங்க. சிஸ்டர் வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
என்ன சிஸ்டர் 160 சொல்லியிருக்காங்க, என்னென்ன இருக்குது?
எல்லா பொருளுமே இருக்குங்கண்ணா, பரவாயில்ல.
அப்படிங்களா?
எல்லாமே குவாலிட்டியாக இருக்கு.
நீங்கள் எடுக்கதான் வந்திருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, ஹேண்ட்பேக் இருக்கு.
ஹேண்ட்பேக் பசங்களுக்கு இருக்குங்களா?
ஆமாங்க,
ஓகே ஓகே, பரவாயில்ல, நல்லா குவாலிட்டியாக இருக்குங்களா?
குவாலிட்டியாக இருக்கு.
ஓகே ஓகே, வேறு என்ன பர்ச்சேஸ் பண்ணுறீங்க?
பாக்ஸு, பேகுங்கண்ணா, ஹேண்ட்பேக்கு, மாப்பிங் எல்லாமே வாங்கணும்.
ஓகே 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 ஓகே, இங்கெல்லாம் நல்லா இருக்குங்களா? அது பொருள் தரமாக இருக்கா?
தரமாக இருக்குங்கண்ணா, குவாலிட்டியாக நல்லா இருக்கு.
ரேட்டு பரவாயில்லைங்களா?
ரேட் பரவாயில்லைங்கண்ணா, 160.
ஓகே ஓகே,
160 இது குவாலிட்டியாக இருக்குது, பொருள் நல்லா இருக்கு. எல்லா பொருளும் நல்லா இருக்கு. நிறைய பொருள் எடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு, குவாலிட்டியாக இருக்கு.
சரி சரி. வேறு பூஜை சாமான்லாம் எப்படிங்க இருக்கு?
எல்லாம் ஒரிஜினல் பித்தாளை. வெளியே வாங்குற ப்ரைஸ் விட இங்கே ரொம்ப நல்லா இருக்கு.
பாருங்க, ப்ளூடூத் ஸ்பீக்கர் இதெல்லாம் வெளியே வாங்கினா 450 ரூபாங்க. பாருங்க, வெறும் 160 ரூபாய்க்கு தராங்க. நம்பரு வெங்கடேஸ்வரா கல்யாண மண்டபம், திருச்சி மெயின் ரோடு, தாதகாப்பட்டி. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக வந்துருங்க. வெறும் 160 ரூபா தான். அப்படியே டவுட் இருந்துச்சுன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.